வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Natodi meenavan.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Natodi meenavan. இன்னைக்கு நம்ம வந்து பாலத்து வீடியோ தான் பார்க்க போகிறோம்.
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலத்து வீடியோ தாங்க பார்க்க போறோம்.
பாலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேலை வந்து மிகவும் மிகவும் சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு.
பாலத்து வேலைகள் வந்து முடிவுக்கு வந்துகிட்டு இருக்கு. அதை தான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அதை இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
பாலத்தில் பார்க்குற வேலையில ஒரு வேலை முக்கியமான வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாலத்துக்குள்ளேயே வந்து கல் தட்டணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா லாரியில் வந்து இந்த பாலத்தில் வந்து கல்லை கொட்டிக்கிட்டு இருக்கதை இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அதுக்கு தான் இந்த லாரி வந்து இப்போ லாரி நிறைய கொண்டு வந்து கல்லுகளை தட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
தொடர்ந்து வீடியோ பாருங்கள், இன்னும் நிறையா சிறப்பான தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
பாலம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு இந்த கல் மிகவுமே முக்கியங்க. அதுதான் இப்போ பாருங்க, நீங்களே அந்த கல்லை எப்படி தட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு.
கல்லை கொட்டியாச்சு. கல்லை கொட்டிட்டு பார்த்தீங்கன்னா அந்த லாரி வந்து ட்ரெயின் பாலத்திலேயே ஓடுற அளவுக்கு டயரை கழட்டி வச்சுட்டு அதை வந்து சிறப்பாக அந்த கல்லை அள்ளிட்டு போகிற அளவுக்கு வந்து தயார் பண்ணியிருக்காங்க. அந்த லாரியை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் பாருங்கள்.
அந்த லாரியில கல் இருந்தது பூரா தட்டிட்டு அந்த வண்டி இப்ப கிளம்பிருச்சு. இப்ப இன்னொரு லாரி நிக்குதுங்க. இது பெரிய லாரி. இந்த லாரியில என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீளமான ரெண்டு கல் இருக்கு. அது பாலத்துக்கு தேவையான ரொம்பவும் முக்கியமான அந்த கல். இதுல ரெண்டு கல் வந்திருக்கு. அந்த ரெண்டு கல்லையுமே இப்ப இந்த பெல்ட் போட்டு அந்த கல்லுகளை அந்த வண்டியில இருந்து தூக்கி அந்த பாலத்துக்கு பக்கத்துல வைக்க போறாங்க. தொடர்ந்து பாருங்க எப்படி வைக்கிறாங்க, எவ்வளவுக்கு ஜாக்கிரதையா அதை வந்து கையை கவனமா வேலை பார்க்கறாங்க அப்படிங்கிறத பாருங்க. இப்ப அந்த கல்லுக்கு தான் வந்து பெல்ட் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பெல்ட் அந்த கல்லுல போட்டு முடிச்ச உடனே அதுல ஒரு கல்லை தூக்கி வச்சிருவாங்க. பாக்குறதுக்கு நீளமா நம்மளுக்கு ஒரு கல்லு இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனா அது ஒரு கல் இல்லைங்க, ரெண்டு கல் இருக்கு. இந்த பக்கத்துல இருக்கு பாருங்க, இந்த கல்லே மாதிரியே இந்த ரெண்டு கல்லும் ஒரே நீளம் போல அந்த லாரி சைஸுக்கு இருக்குதுங்க. இப்ப பாத்தீங்கன்னா அந்த கல்லுக்கு பெல்ட் வச்சாச்சு. பெல்ட் வச்சு இப்ப இந்த கிரேன் வந்து அதை தூக்க போது தூக்கி இந்த ஏற்கனவே பாலத்துக்கு பக்கத்துல இருக்கிற அந்த கல்லோட ஒட்டி வைக்க போறாங்க. ஆனா நம்மளுக்கு பாருங்களேன், நான் சொன்ன மாதிரியே இந்த கல் ஒரே கல்லு மாதிரியே நம்மளுக்கு தெரியுது. நான் கூட என்னடா ஒரே கல்லு மாதிரி இருக்கு, இப்படி பெல்ட் வைக்கிறாங்களே, கீழே விழுந்துறதா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நான் திகைப்பா தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் பார்த்தேன் இது வந்து ரெண்டு கல்லா இருக்கிறத. நீங்களும் பாருங்க, இப்ப ரெண்டு கல்லுல ஒரு கல்லை தூக்குறது உங்களுக்கு தெரியுதா? கவனமா பாருங்க, இந்த ஒரு கல்லை தான் இப்ப தூக்கி முடிக்க போறாங்க. இப்ப அந்த லாரியில இருந்து கல்லை மெது மெதுவா தூக்க ஆரம்பிச்சாச்சு. இனிமேல் தான் பைய பையா நவட்டி கொண்டு வந்து அந்த கல்லுக்கு பக்கத்துல வைக்கணும்.
இன்னைக்கு பாம்பன் பாலம் வந்ததுக்கு இன்னைக்கு பொழுது இந்த கல்லு தூக்குறதுலேயே போயிருச்சுங்க. நீ பாத்தீங்கன்னா ரெண்டையும் தூக்க முடியற அளவுக்கு டயம் இருந்து, ஆனா இப்ப இது வரைக்கும் ஒன்னை தான் தூக்கி இருக்கிறாங்க. இனிமேல் அந்த ஒன்னை தூக்குறதுக்கு மறுபடியும் இந்த பெல்ட்டை தட்டி அந்த கல்லுக்கு கொண்டு போய் மறுபடியும் பெல்ட் போட்டு தூக்கி கொண்டு வந்து பக்கத்துல வைப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.